அடுத்த ஒரு சகோதரர் கேட்டிருக்காங்க, நாய் பன்றி இஸ்லாத்தில் கூடாது, காரணம் என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்களாம். அதே மாதிரி இன்னொரு சகோதரர் கேட்டிருக்காரு, நாய் வளர்க்கலாமா அப்படின்னு சொல்லி. இந்த நாய் பன்றிக்கு ஏன் இஸ்லாத்தில் இவ்வளவு அழுத்தமான முக்கியத்துவம் கொடுத்து அது நஜீஸு, அது ரொம்ப மோசம் சொல்லப்பட்டிருக்குது அப்படின்னு சொன்னா, எனக்கு பெரிய முக்கியத்துவம்லாம் ஒன்றும் கொடுக்கலங்க. நல்லா புரிஞ்சுங்க, நாய்க்கோ பன்றிக்கோ இஸ்லாத்துல பெரிய முக்கியத்துவம் கொடுத்து இது பெரிய ஹராமு. அல்லாஹ் ஹராமாக்கப்பட்ட வஸ்துக்கள்ல பன்றியும் ஒன்னா சொல்றான். ஹராமாக்கப்பட்ட வஸ்துக்கள்ல வர ஹராமாக்கப்பட்ட இறைச்சிகள்ல பன்றியுடைய இறைச்சியும் அல்லாஹ் ஹராமுங்கிறான். இது கூடாது, ஹராம். எத்தனையோ ஹராம் இருக்குது, சாப்பிடக்கூடாத மிருகங்கள், அதுல ஒன்று பன்றின்னு சொல்றான். சரி, நாய் என்ன? நான் பன்றி வந்து மற்றபடி அது வந்து அது பேரை சொல்றதே பெரிய பாவம், அது கட்டக்கால் தான் சொல்லணும், அது பன்றி ரொம்ப அப்படி யார் சொன்னது? அதெல்லாம் பன்றியுடைய பேரையே சொல்லக்கூடாது அல்லாஹ் குர்ஆன்லயே சொல்றான். பன்றியுடைய பேரை குர்ஆன் ஓதும் போது பன்றிங்கிற வார்த்தை நீங்க சொன்னீங்கன்னா எழுபது நன்மை உங்களுக்கு. ஏன்னா அல் ஹின்சீர் அப்படிங்கிற வார்த்தைக்கு வந்து ஏழு எழுத்து. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, குர்ஆன் ஓதும் பொழுது ஒவ்வொரு எழுத்துக்கும் பத்து நன்மை. அல் ஹின்சீர்ங்கிற வார்த்தை சொன்னா எழுபது நன்மை உங்களுக்கு, பன்றிங்கிற வார்த்தை சொன்னீங்கன்னா குர்ஆன்ல. அதனால அது பெரிய பன்றியோட பெரிய ஆனா தடை செய்யப்பட்ட ஹராமாக்கப்பட்ட ஒன்றுல ஒன்று பன்றி, அவ்வளவுதான். ஆ அது நஜீஸ் திங்குது, கோழி தான் நஜீஸ் திங்குது. எத்தனையோ கோழி, நாட்டுக்கோழி நஜீஸ் திங்குது, கிராமங்களை வீட்டுல வளர்க்குற கோழி நஜீஸ் திண்டு போகுது. அதனால பன்றி என்பது ஒரு ஒரு அசூசையானதோ அல்லது ஒரு பேரையே சொல்லக்கூடாது, அது பேரை சொல்றது பெரிய பாவம் அப்படிலாம் ஒண்ணுமே கிடையாது. முஸ்லீம்களுடைய தவறான நம்பிக்கையில ஒன்று அது ஹராம். அல்லாஹ் அதனை ஹராம் ஆக்கிட்டான். அதனோட உறுப்புகளையும் அதனோட இறைச்சியையும் அதோட ரத்தத்தையும் எல்லாத்தையுமே அல்லாஹ் ஹராம் ஆக்கிட்டான் சாப்பிடுறது முடிஞ்சு. அடுத்து நாய். ஆ நாயை பத்தி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ரொம்ப வன்மையா கண்டிச்சிருக்காங்க. என்னன்னு சொன்னா, உங்களுடைய பாத்திரத்திலே தண்ணி வச்சிருக்கிறீங்க, அந்த தண்ணியில நாய் நாக்கு போட்டுடுச்சுட்டா, நாய் வந்து வாய் போட்டா அந்த தண்ணீரை பயன்படுத்தாதீங்க, கீழே கொட்டிடுங்க. கொட்டிட்டு அந்த பாத்திரத்தை ஏழு முறை கழுவுங்கள், ஏழாவது முறை மண்ணு போட்டு கழுவுங்க. சில ரிவாயத்துல எட்டாவது முறை வந்து ஏழு முறை கழுவிட்டு எட்டாவது முறை மண்ணு போட்டு தேய்ச்சி கழுவுங்க அந்த பாத்திரத்தை. அப்படி என்னங்க அது? நாயிட்டு அப்படி என்ன பெரிய தீண்டத்தகாத தீட்டு வந்துருச்சு, தீண்டாமை வந்துருச்சு? நாய் ஒரு நல்ல பிராணி தானே, நன்றியுள்ள பிராணி தானே, அதே இஸ்லாம் இவ்வளவு வன்மையா கண்டிக்குது. சோ நல்லா புரிஞ்சுங்க, பன்றி எந்த அளவுக்கு கண்டிக்கல. பன்றி இறைச்சி சாப்பிடுறது ஹராம்னு அல்லாஹ் சொல்றான், அவ்வளவுதான். மற்ற எத்தனையோ மிருகங்கள் மாதிரி பன்றி ஒண்ணு. ஆனா நாயை பொறுத்தவரை அல்லாஹ் ஸ்பெஷலா சொல்றான், அல்லாஹ் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஸ்பெஷலா சொல்றாங்க, நாய் என்பது அவ்வளவு மோசமானது. இன்னைக்கு நீங்க பாக்குறீங்க, நாயினுடைய எச்சில் படுறது அவ்வளோ நஜிசு அசுத்தம் ரசூலுல்லாஹ் சொன்னாங்க. ஆனா இன்னைக்கு விஞ்ஞானிகள் கண்டுபிடிச்சிருக்காங்க நாயுடைய எச்சில் எவ்வளவு விஷத்தன்மை வாய்ந்தது, அது ஒரு பாய்சன். அது நீ நாய் கடிச்சதுண்டா சாதாரண மற்ற மிருகங்களை கடிக்கிறது, நாய் கடிக்கிறதுங்கிறது அவ்வளோ ஒரு மோசமான நோய். ரேபிஸ், வெறிநாய் கடி பார்க்கணும், பத்து ஊசி போடணும், பன்னெண்டு ஊசி போடணும்னு சொல்றாங்க. அந்த வெறிநாய் கடியினால ஏற்படக்கூடிய பாதிப்பு அவ்வளவு பெரிய பாதிப்பு.
மற்ற மிருகங்களும் அது கிடையாது. ஒரு மாடு கடிச்சது, ஆடு கடிச்சது, ஒரு பூனை கடிச்சதுலாம் இல்ல. நாய் கடிச்சா மட்டும் அவ்வளவு பெரிய பெரிய விபரீதத்தை ஏற்படுத்து, ஆபத்தை ஏற்படுத்துது. அப்ப மனிதனுக்கு ஊறு விளைவிக்கக்கூடியது, அதே நேரத்தில் அது ஒரு டொமஸ்டிக் அனிமல், மனிதர்களால் வளர்க்கப்படக்கூடிய ஒரு அனிமல். இதே சிங்கத்தை சிங்கம் கடிச்சாலும் பெரிய ஆபத்து இருக்குதுங்க, நரி கடிச்சாலும் பெரிய ஆபத்து இருக்குது, புலி கடிச்சாலும் ஆபத்து இருக்குது. ஆனா அதெல்லாம் மனுஷனுக்கு தெரியும், ஓ இதெல்லாம் சிங்கம், புலிக்கிட்டே போக மாட்டான், இது ஒரு டொமஸ்டிக் அனிமல், மனிதனோட பழகக்கூடிய அனிமல். அப்ப மனிதனோட பழகக்கூடிய ஒரு விலங்குல மனிதன் அதோட பழகுறான், அதனுடைய ஆபத்தை உணராம அதை பழகிடக்கூடாது. அதனுடைய எச்சில் இவ்வளவு விஷத்தன்மை வாய்ந்தது, அதனுடைய கடி, அதனுடைய பல்லுக்கு இவ்வளவு விஷத்தன்மை இருக்குது அப்படிங்கிறத உணர்த்துறதுக்காக வேண்டி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நாயை பத்தி ஸ்பெஷலா சொன்னாங்க. காட்டில் உள்ள விலங்குகளை விட்டுருங்க, காட்டில் உள்ள பிராணிகளை விட்டுருங்க, இது வந்து டொமஸ்டிக் அனிமல். பூனைய மாதிரி, ஆட்டை மாதிரி, மாட்டை மாதிரி, மனிதர்களோடு குதிரையை மாதிரி, ஒட்டகத்தை மாதிரி மனிதர்களோடு பழகக்கூடிய விலங்கினங்களிலே ஆபத்தான விலங்கு இந்த நாய். அதனால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, நாயை வீட்டுல வளர்க்காதீங்க, ஏன்னா அது எப்பவும் ஆபத்தானது, அதனால ஏற்படுற எச்சில்ல வந்து அவ்வளவு பெரிய விஷத்தன்மை இருக்குது. நீ டாக்டர் சொல்றாங்க, டாக்டர் சொல்றாங்க நாக்கினுடைய எச்சி எவ்வளவு விஷத்தன்மை வாய்ந்ததுன்னு சொல்லி. அதனால இஸ்லாம் என்பது ஒரு அறிவுபூர்வமான மார்க்கம். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி சொன்னது ஒவ்வொன்றுமே வந்து இன்னைக்கு காலத்து அறிவியலோட ஒப்பிட்டு பார்த்தா ஹண்ட்ரட் பர்சன்ட் ஒத்துதான் போகும். அந்த அடிப்படையில பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி சொன்னாங்க, நாயை வீட்டுல வளர்க்காதீங்க. ஆ வளர்க்காதீங்க, அது பெரிய தீண்டத்தகாத மிருகம், அது ரொம்ப பாவமான மிருகம்னா எப்பவுமே வளர்க்காதீங்கன்னு சொல்லிருக்கணும். ஆனா என்ன சொன்னாங்க, விவசாயத்திற்கு பாதுகாப்பதற்காக, வேட்டையாடுவதற்காக நாயை பயன்படுத்தலாம், அனுமதி கொடுத்துருக்காங்களா இல்லையா? அப்போ ஒரு காட்டுக்குள்ள இருக்கோம், நமக்கு பாதுகாப்பு இல்லை, செக்யூரிட்டி இல்லை, பாதுகாப்புக்காக நாய் வளர்க்கலாம், தப்பு இல்லை. விவசாயத்துக்காக நாய் வளர்க்கலாம், தப்பு இல்லை. விவசாய பாதுகாப்புக்காக. விவசாய பாதுகாப்புன்னு ஏன் சொன்னாங்கன்னா, விவசாயிகள் வந்து அங்கேயே விவசாய நிலத்துல ஆள் நடமாட்டம் இல்லாத தனியா இருப்பாங்க, அங்க பாதுகாப்பு இருக்காது. ஒரு நாயை வளர்க்கலாம் பாதுகாப்புக்கு, செக்யூரிட்டிக்கு, தப்பு இல்லை. வேட்டையாடுவதற்காக நாய் வளர்க்கலாம். ஆ நாயை வீட்டுல டொமஸ்டிக் அனிமலா ஆக்கிடாதீங்க, உங்களோட பழகக்கூடிய பெட் அனிமலா ஆக்காதீங்க ரசூலா தடுத்தாங்க. ஏன்னா அது உங்களோட பழகுறது ரொம்ப அழகா பழகும், பழகுறது ரொம்ப அன்பா பழகும், நன்றியோட இருக்கும். ஆனால் அதுக்கு அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் இயற்கையா வைத்திருக்கிற இந்த விஷத்தன்மை மோசமானது, ஆபத்தானது. ஏன் நாயை தடுத்த ரசூலா ஏன் பூனை தடுக்கல? பூனையை பெட் அனிமலா வளர்த்துங்க, பூனையை உங்களோட வச்சுங்க, பூனையை வீட்டுல வளருங்க, ரசூலா அனுமதி கொடுத்தாங்களே, நாயை மட்டும் தடுத்தாங்க. அது ஒரு அபாயகரமான டொமஸ்டிக் அனிமல், அதனால் ரசூலா தடுத்தாங்க.